தினம் ஒரு தியானம் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய நாளின் தலைப்பு தூக்குநூல். ஆமோஸ் ஏழாம் அதிகாரம் ஏழு முதல் எட்டு வரையிலான வசனங்கள். மாறாத நீதியின் அளவுகோல். வேதப்பகுது ஆமோஸ் ஏழு ஏழு முதல் எட்டு வரையிலான வசனங்கள். தூக்குநூல் என்றான் என்ன? இது கட்டிடத்தை நேராக அளக்கும் கருவி. வேதாகமத்தில் இது தேவனுடைய மாறாத நீதியின் அளவுகோலையும் அவருடைய சித்தத்தின்படியான சத்தியத்தையும் குறிக்கிறது. நடந்த சம்பவத்தின் சுருக்கம். தரிசனம். தீர்க்கதரிசியாகிய ஆமோஸ் கண்ட ஐந்தாவது தரிசனத்தில் தேவன் தூக்குநூலை கையில் ஏந்தி இஸ்ரவேல் தேசத்தை அளக்கிறார். நிலைமை: இஸ்ரவேல் ஏழைகளை ஒடுக்குதல், சமூக அநீதி மற்றும் விக்கிரகாராதனை போன்ற பாவங்களால் தேவனுடைய நீதியின் தரத்திலிருந்து விலகி வளைந்து போயிருந்தது. நியாயத்தீர்ப்பு. தேவன் இஸ்ரவேல் தன் பிடிவாதமான பாவத்திலிருந்து மனம் திரும்பாததால் இனி அவர்களை மன்னிக்க மாட்டேன் என்று கூறி தூக்குநூலை அழிவின் நியாயத்தீர்ப்பின் அடையாளமாக மாற்றுகிறார். இந்த வசனம் நமக்கு சொல்லும் செய்தி: அளவுகோல் மாறாது. தேவன் நேர்மையானவர். அவருடைய நீதி தீர்ப்புக்கான தரங்களான சத்தியம் ஒருபோதும் வளைவதில்லை. நீதி அவசியம். தேவன் வெறும் மத சடங்குகளை பார்ப்பதில்லை. நாம் சமுதாயத்தில் நீதியுடனும் அன்பாகவும் நேர்மையுடனும் இருக்கிறோமா என்பதை அவர் அளக்கிறார். வெளிவேஷத்தை விட உள்ளான நீதியே முக்கியம். மனம் திரும்புதல். தேவனுடைய பொறுமைக்கு ஓர் எல்லை உண்டு. நம் வாழ்வில் வளைவுகளையும் குறைகளையும் காணும்போது நியாயத்தீர்ப்பு வருவதற்கு முன் மனம் திரும்பி நமது வாழ்க்கையை அவருடைய வசனத்தின் படிநேராக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆமேன்.